அது என்னது கவி? அது என்னதுமா? ஆ, என்னடா சைக்கிளில் ஆய் ஓட்டியிருக்கான்னு பார்க்குறியா? அது என்னது? ஆய் இல்லை, அதுக்கு பேப்பர் இல்லை, அதுக்கு பேர் இலை. இலை. பேப்பர்னா நோட்டு புக்கில் இருந்து வரும்ல, அதான் பேப்பர். மரத்துல இருந்து விழுகிறதுக்கு பேர் என்ன வரும்? கொய்யாவா? இலை. அவ்வளோதான், இலை. ஆ, கொய்யாவா? போடா கொய்யா. ஆ, ஐயோ விழுந்துடாத, பார்த்து ஓட்டு. ஈர நேரம் செப்பல் போட்டுக்க, ஓடு. செப்பல் போட்டு வாயா. ஆ, என்ன ஆன்னு உட்கார்றா? வெரி குட், வெரி குட். போ. பார்த்து பார்த்து விழுந்துடாத. வாங்க. போட்டியா? பார்த்து. கவி, ஒரு பாட்டு பாடுவேன். அண்ணனை பாத்தியா, அப்பாட்ட கேட்டியா, அந்த பாட்டு பாடு.
அப்பா பாத்தியா?
ம். ஆ ஞா. ஆ, சூப்பரா சூப்பரா. ஆ, அண்ணன்னு பாத்தியா, அந்த பாட்டு பாடு. என்னதான் பண்ணுற? அந்த சைக்கிளுக்கு வாய் இருந்தால் அழுதுறான். சைக்கிளுக்கு வாய் மட்டும் கடவுள் வச்சுருந்தாருன்னு வைவ, அழுதுறான் உன்ட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறமேன்னு. வாய் இல்லையோ? அதனால தானே இருக்குது. ஏபிசிடி எழுதியிருக்கோ? வாய் வைக்கலப்ப. வாய் வச்சிருந்தா என்ன செய்யும் தெரியுமா? ஆ, கொண்டு வா. அது என்ன எழுதியிருக்கு காமி. சைக்கிள் திருப்பிட்டு வா, திருப்பிட்டு வா. பெட்ரோல் போட போறியா? அடேங்கப்பா, பெட்ரோல் பெட்ரோல் சொல்கிறான். பெட்ரோல் போடுறத பார்ப்போம். போடு. ஓஹோ, போர்டில் நம்பர் போடுறியா? பார்த்துருக்கான். சரி சரி.
எவ்வளோ போடுறீங்க? 500 ரூபாவா? செம்மடா. ஆ போடு போடு. வண்டிக்கு டேங்க் எங்கே இருக்குது? அங்கே தான் வண்டி நிற்கிது. டேங்க் எங்கே இருக்குது? பெட்ரோல் டேங்கு இப்போ மட்டும் கரெக்டாக அங்கே தான் இருக்கோ. சரி போடுங்க போடுங்க. காசு கொடுக்கல ஏப்பா? அது சரி, அமுத்தியாச்சு. போட்டியா பெட்ரோலு? காசு கொடுக்காம போகிற என்ன உங்கள் கவர்மெண்ட்டா? ஆ ஃப்ரீயாக கொடுத்துருக்கா பெட்ரோல் போட சொல்லி அந்த இடத்துல? இங்கே பாரு. ஆ என்னது பெட்ரோல் காஞ்சிருச்சா? ஆ காலி ஆயிடுச்சா? இப்போ தான் போட்டேன் 500 ரூபாய்க்கு. என்னடா அது ஒரே மாயமாக இருக்குது. ஆ பெட்ரோலா இப்போ தான் போட்டேன் 500 ரூபாய்க்கு. 500 ரூபாய்க்கு போட்டால் 5 நாள் ஓடணுமே. ஆ மறுபடியும் போட போறியா? இதே வேலையா உனக்கு? பார்த்து போ. பெட்ரோல் போட போறியா? சரி பாய் சொல்லு. நீ போட்டுக்கிட்டே நில்லு. பாய்.